கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 48:14. மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்முடைய தேவன் நம்மை நடத்துகிறவர். பலவிதமான பிரச்சனைகள், பொருளாதார குறைவுகள், தனிமையான சூழ்நிலைகள், இவைகளின் மத்தியிலே நாம் எப்படி வாழ முடியும், யார் என்னை நடத்துவார் என்ற கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இம்மட்டும் உங்களை வழி நடத்தின தேவன் இனிமேலும் நடத்துவார். நம் தேவன் எப்படி நடத்துவார்? ஆதியாகமம் 24:48 வாசிக்கிறோம். நம்மை நேர்வழியாய் நடத்துவார். ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்குக்கு பெண் தேடுவதற்காக தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்பிய போது அவரை நேர்வழியாய் நடத்தினார். அவர் காரியத்தை வாய்க்க பண்ணினார். உங்கள் குறைவுகளை நினைத்து கலங்குறீர்களா? நிச்சயம் கர்த்தர் நிறைவாக்குவார். ஒவ்வொரு நாளும் உங்கள் தேவைகளை சந்தித்து மகா வறட்சி வந்தாலும் செழிப்பான நாட்களுக்குள் நடத்துவார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். நம்மை அதிசயமாய் நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைவோம். கோணலான வழிகளில் அல்ல, செவ்வையான பாதையிலே நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை பெரிய வனாந்தர வழியாய் 40 வருஷம் வழி நடத்தினார். அவர்களுக்கு ஒன்றும் குறைபடவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வனாந்தரமான வெறுமையான சூழ்நிலைகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய தேவன் நம்மை கைவிட மாட்டார். மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். நாம் குறைவுபடுவதில்லை. சங்கீதம் 48:14 வாசிக்கிறோம். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.